அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? Subramanian sir, good morning sir. Audio and video everything is clear? Okay, right. Already எது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பு பழைய புத்தகம் வரைக்கும் முடிச்சிருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 1, இயல் 2, இயல் 3. ஓகேங்களா? நாளைக்கு வந்து இயல் 4, 5, 6. அதுக்கப்புறம் 10th முடிக்கிறோம், அதனுடைய ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறோம். அதுக்கப்புறம் 10th old புக்குக்கு வரோம். ஓகேங்களா? மேக்ஸிமம் 10th முடிச்சிட்டிங்கனாவே 80% of the syllabus is completed. ஓகேங்களா? 80% இது நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? அண்ட் then பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேற என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 12th 11th 12th old புக்கும் படிக்கணும், நியூ புக்கும் படிக்கணும். ஓகேங்களா? அது எது எது படிக்கணும் அப்படின்னா இம்பார்ட்டன்ஸான ஒரு சில விஷயம் சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்னா நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கணும். சிலபஸில் கவர் ஆகலை அப்படின்னா அதை ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிடணும், அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம 10th புக்கை படிக்கிற மாதிரியோ 9th புக்கை படிக்கிற மாதிரியோ வரி வரியெல்லாம் 11th 12th படிக்க தேவை கிடையாது. ஓகேங்களா? அது மாதிரி படிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த பாக்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், புக் பேக்கு அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ பாரதியார் அப்படின்னு ஒரு லெசன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃபுல்லாக தான் படிச்சவன, வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா? நம்மள சிலபஸில் கவர் ஆகாத ஒரு கவிஞரோ ஒரு புது கவிஞரோ வேற ஒரு அமெரிக்கா நாட்டு கவிஞரோ கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம படித்து பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து என்ன படிக்கணும் 11th 12th முடிச்சதுக்கு அப்புறம்னு பார்த்தீங்கன்னா 11th 12th சிறப்பு தமிழ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஓகேங்களா? அந்த சிறப்பு தமிழ் புத்தகத்தை கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா போன முறை இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4ல 14 கொஸ்டின்கள் சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு 10th தான் வந்து அதில் பேசிக்ஸே குரூப் 4க்கு. அப்படி இருக்கும்போது 10த்துக்கே 11th 12th சிறப்பு தமிழ் போகிறாங்க அப்படின்னும் பொழுது டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலான குரூப் 2க்கு போக மாட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு வாக்குறுதியும் நம்மளால கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதில் 20 கேள்விகள் கேட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. கேட்காம விட்டாலும் ஏன் கேட்கலன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? டிஎன்பிசியோட ஸ்டாண்டர்ட் அது மாதிரி எப்போ எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? ரைட். சரி, இன்னைக்கான டெஸ்ட்டுக்கு போயிடுவோம். ஓகேங்களா? ரைட். முதல் இரண்டு கேள்விகள் பாருங்க. ரா இளங்குமரனார் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரா இளங்குமரனார் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கேள்விக்கான சரியான விடை என்னது?
முதலாவது கேள்வி, ரா இளங்குமரனார் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது கேள்வியில் பாருங்க, சொல்லுதல் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். ஹல்கேஜ் என்ன கரெக்டாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஷாம்லா கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ரா இளங்குமரனார் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை உரை அப்படின்றது பொருந்தாது. ஓகேங்களா? ரைட். இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்து பாருங்க, இரண்டாவது கேள்வி, சொல்லுதல் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சொல்லுதல் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நம்ம நிலவை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்ன, அப்புறம் கதிரவனை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்ன, காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்ன, அது மாதிரி சொல்லுதலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்ன அப்படின்னு படிச்சு வச்சுக்கிறோம். அதே மாதிரி 11th 12th வந்தீங்கன்னா யானைகளின் பெயர்கள், நிகண்டுகளில் குறிக்கக்கூடிய பல்வேறு விதமான பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம தெளிவாக படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அப்ப சொல்லுதல் அப்படின்னா என்னது? மேற்கண்ட அனைத்தும் சரி என்பது சரியான விடை. பேசுதல், செப்புதல், விளம்புதல் அப்படின்றதும் என்னதான்? சொல்லுதல் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொற்களாகத்தான் இருக்கும். அடுத்து பாருங்க, மூன்றாவது மற்றும் நான்காவது, கீழ்கண்டவற்றில் கருத்துக்கு ஏற்ற சொல்லை தேர்வு செய்க. தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய், மேற்கண்ட தொடருக்கான உமது கருத்தை எடுத்துரைக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? மூன்றாவது கேள்விக்கு ஒரு சில பேர் வந்து ஏ சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ஏ என்பது தவறான விடை. தேரை அமர்ந்ததனால் கெட்ட காய் தான் தேரைக்காய். தேரை அமர்ந்ததனால் கெட்ட தேங்காய் அப்படின்னு வந்தால் அதற்கு பேர் அல்லிக்காய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இது மட்டும் அந்த லெசன்ஸ்ல டிஃப்ரெண்டா இருக்கும். மற்ற இதெல்லாமே நம்மளால எளிமையாக போட்டுற முடியும். டக்குன்னு இது சொல்லும் பொழுது தேரைக்காய் அப்படின்றது ஆன்சராக வரும். ஓகேங்களா? ஆனால் அது விடை கிடையாது. அல்லிக்காய் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கோபல்லபுரத்து மக்கள் என்ற கதை எந்த கிராமத்தினை மையமாக கொண்டு எழுதப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். நான்காவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? இடைச்செவல் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்றது இடைச்செவல் அப்படின்ற கிராமத்தை மையமாக கொண்டு எழுதப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார் திருவள்ளுவர் தவச்சாலை ஏற்படுத்திய இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஐந்தாவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? மீனாலோஜினி கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? அல்லூர் என்பது சரியான விடை. ஓகேங்களா? திருச்சி அருகில் உள்ள அல்லூர் அப்படின்றது. இந்த நல்லூர் எங்க இருக்கு அப்படின்னா இது வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஓகேங்களா? மல்லூர் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பனையின் இளநிலை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பனையின் இளநிலை. ஆறாவது கேள்விகள் பாருங்க, பனையின் இளநிலை. பனையின் இளநிலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மடலி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வினை பயனிலை எழுவாய் தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்விக்கு என்ன பதில்? வினை பயனிலை. ஓகேங்களா? இந்த பயனிலையில வந்து பாத்தீங்கன்னா பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த கவிஞன் அப்படின்னு இடம்பெற்றிருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பெயர் பயனிலை. பின்னாடி ஒரு பெயர் இடம்பெற்றிருக்கு, அதனால பெயர் பயனிலை. அடுத்து பாருங்க, பேருந்து வருமா அப்படின்ற ஒரு வினா இடம்பெற்றிருக்கு, அதனால அது வினா பயனிலை. ஓகேங்களா? அது மழை வருமா, இதுவும் என்னதா வினா பயனிலை. காவிரி பாய்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது ஒரு என்னது, ஒரு ஆக்ஷன். பாய்ந்தது அப்படின்றது ஒரு வினை, அதனால இது என்னது, வினை பயனிலை அப்படின்றது எழுவாய் தொடராக வந்துள்ளது. அடுத்து பாருங்க, வடித்த கஞ்சியில் சீலையை அலசினேன் அடிகோடிட்டு சொல்லி இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? வடித்த கஞ்சியில் சீலையை அலசினேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடிகோடிட்டு சொல்லி இலக்கண குறிப்பு என்னது? சூப்பர். ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை பெயரெச்சம் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? அங்க வடித்த அப்படி இருக்கும் பொழுது தாவை பிரிச்சு பார்த்தோம்னா இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரியும். ஓகேங்களா? கடைசியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்து ஆவல் இடம் பெற்றிருந்தால் அதற்கு பேர் பெயரெச்சம், ஈ ஊல இடம் பெற்றிருந்தால் அதற்கு பேர் வினையெச்சம். ஓகேங்களா? 99.9% அப்படிதான் வரும். ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் ரூல். ஓகேங்களா? இரண்டாவது ரூல் என்னன்னா, பின்னாடி வந்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ வடித்த அங்க ஒரு பெயரை போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? கஞ்சியில் அப்படின்றது என்ன ஆகுது? சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுது. அதே அந்த இடத்துல ஒரு வினையை போட்டு பாருங்களேன். வடித்த வந்தான், வடித்த சென்றான், வடித்த வந்தது, நம்மளுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுதா அப்படின்னு கேட்டா ஆகாது. ஓகேங்களா? அங்க ஒரு பெயரை போடும் பொழுதுதான் அங்க ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகும். ஓகேங்களா? ரைட். அப்ப இதற்கான சரியான விடை பெயரெச்சம் என்பது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, மலைபடுகடாம் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. மலைபடுகடாமலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 583 அப்படின்றது சரியான விடை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடல்களுடைய எண்ணிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா படிச்சுக்கணும். ஓகேங்களா? காண்டங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா காண்டங்கள். ஓகேங்களா? காதைகள் கொடுத்துருந்தாங்கன்னா காதைகள். ஓகேங்களா? அதனுடைய இளம்பகங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா இளம்பகங்கள். பாடல்களின் எண்ணிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா எண்ணிக்கை. ஓகேங்களா? எத்தனை சதகம் இருக்குன்னு கேட்டாங்கன்னா சதகம், பதிகம்னு கேட்டாங்கன்னா பதிகம். எல்லாத்தையுமே டேட்டா ஓரியன்டா இருக்கிறதுல இருந்து 2 கேள்விகள் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி எப்பயுமே வைப்பாங்க. ஓகேங்களா? அது எந்த டேட்டா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதனால இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்து பாருங்க, 10வது கேள்வி. கீழ்கண்டவற்றில் சரியாக இடம்பெற்றுள்ள ஒரு சொற்றொடரை தேர்ந்தெடுக்க, அதாவது பிழையற்ற தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? இறகு பறவையிடம் இருப்பது, வாள் மன்னரிடம் இருப்பது, குருதி சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது எல்லாமே எப்படி இருக்கு? பிழையுடன் இருக்கக்கூடிய சொற்களாகத்தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா மதி அறிவின் மறுபெயர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 11வது கேள்வி. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலிலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். ஓகேங்களா? 11வது கேள்வி. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் எந்தன் சாம்பலிலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். ஓகேங்களா? 11வது கேள்விக்கான சரியான விடை 0 கரெக்டாக சொல்லி சாம்லா கரெக்டாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? கா சச்சிதானந்தம் அப்படின்றது சரியான விடை. கா சச்சிதானந்தத்தை பற்றி சொல்லும் பொழுது இன்னொரு ஒரு முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. யாருடைய பாடல்களில் கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேங்களா? அதற்கான விடையும் என்னதான்? கா சச்சிதானந்தம் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க 12வது கேள்வி. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என குறிப்பிடும் எழுத்தாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு பழமொழி. அதை முத முதல்ல தன்னுடைய கருத்துக்களில் புத்தகங்களில் இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க இன்டைரக்டா. ஓகேங்களா? அப்ப 12வது கேள்விக்கு என்ன ஆன்சர்? சூப்பர். ஓகேங்களா? புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை அப்படின்னு கேட்டால் அது வராமையா இருக்கும்? கண்டிப்பா வரும். அவங்களுக்காகலாம் வராமலாம் இருக்காது. ஓகேங்களா? கண்டிப்பாக வரும், வராம இருக்காது. வராம இருக்காது அப்படின்றதுனால வா ராமசாமி. ஓகேங்களா? வராம அப்படின்னு வருது இல்லையா? அப்ப வா ராமசாமி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, குதிரைவாலி சம்பா முதலான எத்தனை உள்வகைகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த முதலான முதலிய ஆகியலிருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. குதிரைவாலி சம்பா முதலான எத்தனை உள்வகைகள் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா அதற்கான சரியான விடை என்னது? 13வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 60 உள்வகைகள் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று ஒன்றை தேர்ந்தெடுக்க. முல்லைப்பாட்டு 17 மேல்கணக்கு நூல்களில் ஒன்று, முல்லைப்பாட்டு 103 அடிகளை கொண்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? 14வது கேள்வி. 14வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 14வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஏ அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? கூற்று 1, 2 அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? அது 17 மேல்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேங்களா? 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு கொடுக்காம 17 மேல்கணக்கு நூல் அப்படின்னும் கொடுக்கலாம். ஓகேங்களா? ரைட். அப்ப இதற்கான சரியான விடை கூற்று 1, 2 அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க 15வது கேள்வி. கீழ்கண்டவற்றில் தவறாக இடம்பெற்றுள்ள ஓர் இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? 15வது கேள்வி.
ஹலோ மாமா, கிளாஸ் எடுத்துட்டு இருக்கு மாமா, ஒரு அரை மணி நேரத்தில் கூப்பிடுறேன். அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றில் தவறாக இடம்பெற்றுள்ள ஓர் இணையை செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? 15வதுக்கான சரியான விடை வரத்துக்காரன் அப்படின்றது அண்டை வீடு அப்படின்றது பொருத்தமற்றதாக இருக்கும். ஓகேங்களா? வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன் அப்படின்றது சரியான விடை. இந்த மாதிரி லெசன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லெசன்ஸும் கூட. ஓகேங்களா? ரைட். அள்ளிலும் விருந்து பற்றி கூறும் எட்டு தொகை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 16வது கேள்வி. அள்ளிலும் விருந்து பற்றி கூறும் எட்டு தொகை நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. 16வது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? 00 சாம்லா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? அல்லிலும் விருந்து பற்றி கூறும் எட்டு தொகை நூல் அப்படின்னா நற்றிணை அப்படின்றது சரியான விடை. அடுத்த கேள்விகள் பாருங்க. 17வது கேள்வி. இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இயல் 1ல பாக்ஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அடடே காலையிலேயே மாலையும் வந்து விட்டதே என்று சிலேடையை கூறியவர் யாருன்னு கேட்கிறாங்க. 17வது கேள்வி. அடடே அடடே காலையிலேயே மாலையும் வந்து விட்டது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கீவா ஜெகநாதன் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, உருதுயிர் இலக்கண குறிப்பு தருக. இந்த இலக்கண குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? உரு அப்படின்னு வந்ததுனால உரிச்சொற்றொடர் அப்படின்னு போற்றக்கூடாது. ஓகேங்களா? உருதுயர் அப்படின்னா என்னது? ஆர்த்தி கேசவன். ஓகேங்களா? உரிச்சொற்றொடர் வராதுங்க சார். ஓகேங்களா? ரைட். ஷாம்லா 18க்கு பி சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? உருதுயர் அப்படின்னா வினைத்தொகை அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? உருதுயர் அப்படின்னா என்னது? உற்ற துயர். துயர்னா என்னது? ஒரு துன்பம், துன்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? உற்ற துயர், உருகின்ற துயர், உறும் துயர். ஓகேங்களா? அதாவது ஒரு புண்பட்ட நெஞ்சு. ஓகேங்களா? இறந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க, நிகழ்காலத்துல, எதிர்காலத்துல, மூன்று காலத்திலையும் சொல்லியிருப்பாங்க. உறுதியர் அப்படின்னா உரிச்சொற்றொடர் போற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த கொஸ்டின் வச்சது. உறுதியர் அப்படின்னா வினைத்தொகை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, எய்துவார் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு என்னன்னு கேட்கிறாங்க. எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? 19வது கேள்வி. இது பொருத்தி பார்த்து தான் நம்ம போடணும். ஓகேங்களா? நேர் நேர் நிறை நிறை அதெல்லாம் வைத்து தான் போட முடியும். ஓகேங்களா? கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, யோசிச்சு போடுங்க என்ன ஆன்சர் அப்படின்றது. சூப்பர். ஓகேங்களா? ஷாம்லா கரெக்டாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? கூவிலம் தேமா மலர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இது ஆக்சுவலாக ஒரு புக் பேக் கொஸ்டினும் கூட. அதனால இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து பாருங்க, இன்னொரும் பாப்பத்தை என் தொகையே நற்கணக்கே. இதுல நற்கணக்கே என்ற அடிகோடிட்ட சொல் உணர்த்துவது என்ன? எதை நற்கணக்கே அப்படின்னா அந்த கவிஞர் வந்து எதை சொல்றாரு? 8 தொகையா, 15 கீழ்கணக்கா, 17 மேல் கணக்கா, இல்ல சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் டெப்தான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரொம்ப டெப்தான கொஸ்டினும் கூட. இதெல்லாம் தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி போட முடியும். 20வது கேள்விக்கு என்ன விடை? சூப்பர். ஓகேங்களா? 20வது கேள்விக்கான சரியான விடை 17 கீழ்கணக்கு அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். எடுத்துட்டு போயிட்டு இந்த கொஸ்டினை மேக்சிமம் எல்லாரும் தப்பாக தான் சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேரை தவிர்த்து இது இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டு இந்த இன்னரும் பாப்பத்தை என் தொகையே நற்கணக்கே முதலாவது இயல்ல இருக்கு. ஓகேங்களா? அதை போய் மறுபடியும் எடுத்து அந்த பாடல் வரியை படிச்சு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அண்டர்லைன் பண்ணிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 21வது கேள்விக்கான சரியான விடை பாரதியார் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, 22 முதல் தமிழ் கணினி உருவான ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் தமிழ் கணினி அப்படின்றது அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா திருவள்ளுவர் அப்படின்றது தான் பெயர். தமிழ் ஆங்கிலம் இரு மொழிகளிலும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அது எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் இணைச்சாங்க அப்படியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் மேக்சிமம் கேட்கறது என்னன்னா இயர்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா முதல் தமிழ் கணினி உருவான ஆண்டு மற்றும் இயர்ஸ், அது கூட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அதனுடைய பெயர் கேட்கலாம். ஓகேங்களா? திருவள்ளுவர் அப்படின்ற பெயர் கேட்கலாம். அப்ப இதற்கான சரியான விடை என்னது 22வது கேள்விக்கு? சூப்பர். ஓகேங்களா? 1983 அப்படின்றது சரியான விடை.
அடுத்து பாருங்க, திருக்குறள் சார்ந்த ஒரு கேள்வி. எவை மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும் என வள்ளுவர் பகிர்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த திருக்குறளை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஓகேங்களா? Question maximum number of questions திருக்குறளை எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ல ஒன்று என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மூன்றா ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? திருவள்ளுவர் இவை நான்கும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, இவை நான்கும் துன்பம் அழியும் என சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? இவை நான்கும் இன்பம் கொடுக்கும் கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தீயா நட்பு பத்தி சொல்லக்கூடியது இவையெல்லாம், இப்படியெல்லாம் இருந்தால் அதற்கு பேரு நட்பு, இப்படியெல்லாம் இருந்தால் அதற்கு பேரு தீயா நட்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இது மாதிரி மூன்றோ நான்கோ இது மாதிரி அடுக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதைத்தான் அவங்க கொஸ்டினா கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும், நாமளும் இது மாதிரி மூன்றோ நான்கோ கொடுக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக அண்டர்லைன் பண்ணி படிச்சு வச்சுக்கிட்டு கடைசி டைம்ல ரிவிஷன் டைம்ல இதை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்ப எவை மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஆசை, சினம், அறியாமை அப்படின்றது சரியான விடை. 23வது கேள்விக்கான சரியான விடை option D is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தானணி சிறப்புறும் தனித்தமிழ் மொழியே தலைத்தினி தோங்குவாய் தண்டமிழ் மொழியே என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் டெப்தான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரைட். தானணி சிறப்புறும் தனித்தமிழ் மொழியே தலைத்தினி தோங்குவாய் தண்டமிழ் மொழியே என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 24வது கேள்வி. 24வது கேள்விக்கான சரியான விடை கா நமச்சிவாயர் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பாரதியார் கிழக்காலத்தின் காசி என்று கீழ்கண்ட எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து கிழக்காலத்தின் காசி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சந்திரசேகர் கே 25க்கு டி சொல்லியிருக்கீங்க. 35ஆ? ஓகே, 25 தான் 35ன்னு சொல்றீங்களா? Okay right. 25வது கேள்விக்கான சரியான விடை என்னது? பாரதியார் கிழக்காலத்தின் காசி என்று கீழ்கண்ட எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? ஒரு சில பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேர் தவறாக சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? கிழக்காலத்தின் காசி என்று பாரதியார் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா இந்தியா அப்படின்றத சொல்றார். ஓகேங்களா? நீங்க பாரதியார் லெசன்ஸை போய் எடுத்து பாருங்க, அதுல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த நிறைய கவிஞர்கள் நா பிச்சமூர்த்தி, இந்த என்ன சொல்றது, வ. ராமசாமி, அறிஞர் அண்ணா, மூவா, அதுக்கப்புறம் பாரதியார், இந்த லெசன்ஸ்ல எல்லாம் அந்த ஒரு இயல் வரும் இல்லையா, அதில் கொடுத்துருப்பாங்க. பாரதியார் கிழக்காலத்தின் காசி என்று இந்தியாவை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் 4, 5, 6. ஓகேங்களா? 3 இயல்களையும் சேர்த்து 25 கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். இன்னைக்கு நடந்த தேர்வில் 25 மதிப்பெண்களுக்கு நீங்க எத்தனை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் பண்ண சொல்றேன், ஆனால் யாரும் கமெண்ட் பண்றதில்ல. ஓகேங்களா? முடிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மற்ற மாணவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். சரி, okay, thank you, thank you all. நாளை சந்திப்போம். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா இங்க கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, okay, right, thank you, thank you all. நாளை சந்திப்போம்.